அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். இப்போ நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பெண்களை வந்து பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, ஆண்டவர் என்ன பேசுகிறாரு அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் புது வருட ஆராதனை நேரத்தில் நான் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாள் உபவாசம் இருப்பேன். அந்த வருஷம் கடைசியில் உபவாசம் இருந்து, ஆண்டவரே இந்த வருஷம் உலகத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நான் கேட்பேன். ஆண்டவர் வெளிப்பாடு தருவார். ஆண்டவர் வெளிப்பாடு தருவார். அவர் என்ன கொடுக்குறாரு அது அப்படியே நடக்குங்க அந்த வருஷம். ஸோ அந்த மாதிரி புது வருட ஆராதனை நான் கேட்கும்போது நான் ஆராதனை பண்ணினே இருக்கிறேன். இந்த வருஷம் என்ன ஆண்டவரே என்ன ஆண்டவரே அப்படின்னு தான் நான் கேட்டேன். உடனே ஆண்டவரே நீ உனக்குள்ள அடைச்சி வச்சிருக்கிருப்பார் அந்த செய்தி, என்னுடைய பாடுகள் அடங்கின செய்தி, அதை நீ புத்தகமாக வெளியே கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, ஆண்டவர் சொல்லி ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் புத்தகத்தை எழுதணும். அப்போது சரி, இவ்வளோ ஆறு மாதம் ஓடிடுச்சே, ஆண்டவர் சொன்னாரே, நம்ம இன்னும் கீழ்ப்படியாமல் இருக்கிறோமே, நம்ம இந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சணும். எல்லாம் டேபிளெல்லாம் போட்டு பேப்பரு பென்னு எல்லா செய்தியும் எழுதுறதுக்காக ரெடியாக வச்சுட்டு இருக்கிறேன். வெளியே வந்து இந்த இடத்துல நிறைய குரங்கு இருக்குங்க. அப்போ இந்த குரங்கு இந்த பக்கம் வந்துச்சேன்னு வெளியே போகலான்னு போன பாருங்க, எதிர்க்கா தின்ன மாதிரி கொஞ்சம் இருக்குதுங்க. அது தடுக்கி என்னுடைய இடது சைடில் இருக்கிற சுண்டு விரல் வந்து இடிச்சு அப்படியே நல்லா பால்மா ரெண்டு இன்ச்சுக்கு மேலே அப்படியே விரிசல் விட்டுச்சுங்க. ரத்தம் கசியுது, எனக்கு தெரியல. அந்த என்ன இது காலில் பிசு பிசு இருக்குதேன்னு அப்புறம் பார்த்தா காலில் ரத்தம் வருது. அது பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வலியே தெரியுது அங்கே. அதுக்கு முன்னாடி வலி தெரியலங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்றும் பண்ணல, தண்ணி போட்டு கழுவிட்டு சுத்தமாக துடைச்சி அப்படியே விட்டுட்டேன், அவ்வளோதான். துணி போட்டு கட்டி விட்டுட்டோங்க. அதுக்கு எந்த ஒரு வைத்தியமும் பண்ணலை. நான் பேப்பர் எடுத்து உட்காரலாம் எழுதலான்னு போதே என் சரீரத்திலிருந்து ரத்தம் சிந்துச்சிங்க. ஐயோ இந்த வலியோடு நம்ம எப்படி எழுதுதுன்ற எண்ணம் எனக்கு இல்லை, விட்டுட்டேன். சரி, இது ஒரு நல்ல ஒரு அடையாளம் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் உட்காந்து எழுத ஆரம்பிச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாள் ஆச்சுங்க அது எழுதி முடிக்கிறதுக்கு. முடிச்சிட்ட பிறகு அதை கொண்டு போய் கம்ப்யூட்டரில் கொடுத்து கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி, அப்போ அந்த கம்ப்யூட்டர் சென்டருக்கு நான் போவோங்க. போயிட்டு பேஜ் மேக்கப்பெல்லாம் இருக்குதுல்ல, கரெக்ஷன் எல்லாம் பண்ணுவோம். அப்போ அந்த கம்ப்யூட்டர் தம்பிக்கிட்ட எல்லா இதுவும் கொடுத்துட்டேன். அவர் தான் டைப் பண்ணுவார். அந்த இடத்துல இருந்து கரெக்ஷன் போடுவேன், பேப்பரும் கொடுப்பாரு, வாங்கின்னு வந்துடுவேன். இப்போ அவர் எல்லாமே முடிச்சிட்டாரு, உள் பேஜ் எல்லாமே முடிச்சிட்டாரு. இப்போ புக்கை போடணுன்னா மேலே அட்டை போடணும் இல்லை. அப்போ அந்த அட்டைக்கு என்ன என்னம்மா பேர் கொடுக்குறீங்க நீங்கள், இந்த புக்குக்கு நீங்கள் என்ன பேர் கொடுக்குறீங்க அப்படின்னு அந்த தம்பி கேட்டாப்படி. நான் சொன்னேன், நான் வந்து மூணு பேர் எழுதி வச்சுருந்தேன். சிலுவை பாதை, மீட்பின் பாதை, பாடுகளின் பாதை, இது மூணு எழுதி வச்சுருந்தோங்க. அந்த தம்பி அந்த இடத்துல கேட்குறாரு, அம்மா தலைப்பு என்ன கொடுக்குறது புக்குக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி கேட்டார். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே சைலண்ட்டாக இருந்தாங்க. உடனே எனக்குள்ளே இருந்து ஆண்டவர் பேசுகிறாரு, பாடுகளின் பாதை அந்த அந்த தலைப்பை நீ கொடு அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த அதே கொடுத்துட்டேன். சரிப்பா இந்த பேரை நீங்கள் டைப் பண்ணுங்க, டைட்டிலுக்கு இந்த பேரை டைப் பண்ணுங்க அப்படின்னு டைப் பண்ணிட்டாரு. அப்புறம் என்ன கலர்மா கொடுக்குறது அப்படின்னு கேட்டார். நான் கொஞ்ச நேரம் யோசித்தேன். அப்புறம் அந்த தம்பி சொன்னார், மாமா நான் ஒன்று உங்களுக்கு சொல்லிட்டா, எனக்கும் மனசில் ஒரு சில எண்ணங்கள் இருக்குதுமா, அதை உங்ககிட்ட சொல்லிட்டா. நான் சொல்லு தம்பி அப்படின்னேன். இந்த மாதிரி ரெட் கலரில் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் கொடுத்த அவர் கொடுத்த அந்த ரெட் கலர் அடையாளம் தாங்க இந்த புஸ்தகத்தில். கல்வாரி மலை, ஜெத்தமேனி தோட்டமும் இயேசுனுடைய பாடுகள் தான் இந்த புஸ்தகத்தில் நான் எழுதியிருக்கிறோமா. நம்மளுக்கு வேதத்தில் மேலோட்டமாக தான் இருக்கும், இதில் வந்து நல்லா ஆழமாக இருக்கும். இந்த செய்தி எனக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னாக்கா, ரோமாபுரியில் இருக்கிற வத்திக்கான் வத்திக்கான் மியூசியத்தில் இந்த செய்தி வந்து, அதாவது பிலாத்து பிலாத்து சாவறதுக்கு முன்னாடி இயேசுனுடைய பாடுகளை எழுதி சீசருக்கு அனுப்புறதுக்காக அவன் எழுதி வச்சிருக்கிறான். ஏன்னா அவருடைய பீரியடில் தான், அவருடைய காலத்தில் தான் இயேசாமி மரிச்சார். ஒரு பிரபலமான ஒரு ஆள் சமுதாயத்தில் மரிக்கிறாருன்னா இன்னத்துக்கு மரிச்சாருன்ற ரிப்போர்ட் வந்து மேல இடத்துல கொடுக்கணும். அந்த மாதிரி பிலாத்து வந்து எந்த காரணத்துக்காக அவரை மறிச்சாரு, சிலுவையில் அறைஞ்சாங்க, எப்படியெல்லாம் மறிச்சாங்க, எப்படியெல்லாம் செஞ்சாங்க அப்படின்ட்டு ஏ டு ஜெட் வரைக்கும் பிலாத்து எழுதி வச்சிருக்கிறான். அதுக்குள்ளேயே சீசர் இறந்துட்டாரு. சீசர் இறந்துட்டாரு. இந்த லெட்டர் போய் கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் கிபி முப்பத்தி ஆறில் தான் பிலாத்து மறிக்கிறான். பிலாத்து மறிச்சிட்டு பிறகு மறிக்கும்போது அவர் எழுதின அவருடைய உடமையெல்லாம் அந்த கல்லறையிலே வைப்பாங்க. அப்போ இவர் எழுதின இந்த லெட்டரும் இயேசு எப்படி சிலுவையில் அரைஞ்சாங்க, எப்படியெல்லாம் சித்திரவதைப்படுத்தினாங்கன்றதெல்லாம் அவர் அந்த லெட்டரை எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த லெட்டர் கூட அந்த க கல்லறையிலேயே வச்சுட்டாங்க. நாள் ஆக ஆக அகழ்வார ஆட்சியாளர்கள் வந்து பிலாத்தினுடைய கல்லறையை கண்டுபிடிச்சி அந்த கல்லறையிலிருந்து எடுத்த லெட்டர் தான் இந்த புத்தகத்தில் இருக்குதுங்க. இந்த புஸ்தகத்தில் அந்த செய்தி தான் இருக்குது. இந்த செய்தி எனக்கு கிடைச்சதுனால ஆண்டவர் இந்த செய்தியை வெளியே கொண்டு வான்றாரு, புஸ்தகமாக இதை வெளியே கொண்டு வான்றாரு. அதுக்கப்புறம் தான் செய்தியை எழுத ஆரம்பித்தேன். அப்போது அந்த இயேசுவனுடைய சாட்டியை அடித்தாங்க பார்த்தியா, அது படிக்கும்போதே தெரியும் எத்தனை கைப்பிடி, எத்தனை அடி நீள, எத்தனை அடி இருந்துச்சு, அந்த வாறு எப்படி இருந்துச்சு, அந்த கொக்கி எப்படி இருந்துச்சு, எல்லாமே அதில் எழுதப்பட்டிருக்குதுங்க. ஸோ அதில் எழுதப்பட்டிருக்கிற அந்த செய்தி வச்சு தான் இதை வந்து இந்த கொக்கி வந்து நான் வரைஞ்சேங்க. இந்த கொக்கியை நான் வரைஞ்சேங்க. அதுவும் ஈட்டி, இது ரெண்டும் கையில் நான் வரைஞ்சித்தாங்க. அதே மாதிரி இயேசுனுடைய முள் கிரீடம், இயேசுனுடைய சிலுவை எத்தனை அடி நீளம், எத்தனை அடி அகலம், எவ்வளோ வெயிட்டு, முள் எத்தனை முள் அவர் தலையில் எல்லாமே இதில் எழுதப்பட்டிருக்குதுங்க. அதனுடைய ஆணி எத்தனை இன்ச்சு, எத்தனை அங்குலம் எல்லாமே இதில் எழுதப்பட்டிருக்குதுங்க. ஸோ இந்த புஸ்தகத்தை எழுதி ரெண்டாயிரத்தி பதினேழில் எழுதப்பட்டாயிடுச்சு. வெளியே கொண்டு போய் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். நாங்களே டிராஸ் கொடுக்குற மாதிரி எல்லா இடத்துலையும் சர்ச்சுங்களையெல்லாம் போய் இதை கொடுத்துட்டுங்க. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோடு பேசுகிறாருங்க. அவர் என்ன செய்யணும்னு நம்மளுக்கு சொல்கிறாரு. ஆ பெண்ணாச்சே சொல்லக்கூடாது அப்படின்னு எல்லாம் இல்லைங்க.
இந்த புஸ்தகத்தை ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் ஆயிரம் புஸ்தகத்தை நான் பிரிண்ட் பண்ணி வெளியிட்டு இருக்கிறோங்க. ஏன்னா எங்களுக்கு ப்ரெஸ் இருந்துச்சு. நான் வந்து கம்பாஸ்டர், அச்சு கோக்குற வேலையில எனக்கு தெரியும். இதனுடைய பிரிண்டிங்னாவே ஏ டு செட் வரைக்கும் தெரியும். ஆனால் இந்த புக்கை நாங்கள் பிரிண்ட் பண்ணும்போது ப்ரெஸ் எங்ககிட்ட இல்லை. ப்ரெஸ்ஸை வச்சுட்டு இல்லை, எல்லாம் எடுத்துட்டோம். ஆர்எஸ்எஸ் தொந்தரவால் அந்த ப்ரெஸ்ஸை நாங்கள் எடுத்துட்டோம். இந்த புக்கை வெளியிட்ட பிறகு இது போயிடுச்சுங்க இந்த செய்தி பாடுகளின் பாதை. அப்புறம் நான் யோசிக்கிறேங்க, இந்த பேர் வந்து ஆண்டவர் கொடுத்தாரே, ஆமாம் இயேசுனுடைய பாடுகளை அடங்கின பேர் இது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கணுங்க. இப்போ நான் யூடியூப் தொடங்கினேன் இல்லைங்களா, இந்த யூடியூபுக்கு கூட என்ன பேர் வைக்கிறது ஆண்டவரே அப்படின்னு கேட்கும்போது தான் இதே பேரை தான் வைக்க சொன்னார், பாடுகளின் பாதை வையி அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னுடைய யூடியூப் சேனல் கூட பாடுகளின் பாதைன்னு தான் பேர் வச்சிருக்கிறார். அப்புறம் நான் யோசிக்கிறேன், ஏன் இந்த யூடியூப் கூட இதே பேர் ஆண்டவரை கூட வைக்க சொன்னார் அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னாக்கா, வெளிப்படுத்தின விசேஷத்தில் எல்லாமே உபத்திரவ காலத்தை தான் எழுது, உபத்திரவ காலத்தை பற்றி தான் எழுதப்பட்டிருக்குது. கடைசி நாட்களில் நடக்க போகிற உபத்திரவங்கள். அப்போ உபத்திரவம்னா பாடுகள் தானே, அப்போ கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு அதுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம்தான், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் இதை நான் உணர்ந்தேங்க, ஆண்டவரை கொடுத்துருக்கிறது கரெக்டாக தான் இருக்குது இந்த பேர் அப்படின்னு நான் நினச்சிக்கணுங்க. ஸோ இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம், இது ரெண்டாயிரத்தி பதினேழில் நம்ம இந்த புஸ்தகத்தை பிரிண்ட் பண்ணி வெளியிட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதாவது வருடம் வந்து லாக்டவுன், எல்லாமே யாரும் எங்கேயும் போகல, எல்லாமே வீட்டில் தான் இருந்தோம். தெருவில் கூட ஜனங்க நடமாடலை. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம ஏஞ்சல் டிவி இருக்குது இல்லையா, அப்போ சாது சுந்தர்சிங் ஐயா வந்து சாது சாதையா அவர் வந்து நாற்பது நாள் உபவாசத்தை ஏறெடுக்கணும் அப்படின்னு உபவாசத்தை அறிக்கிட்டாங்க. சரி, நம்மளும் உபவாசம் இருக்கலாம் அப்படின்னு அந்த நாற்பது நாள் உபவாசம் இருந்தோங்க. அதில் பல விஷயம் ஆண்டவர் பேசினார். அதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்கிறேங்க. அந்த நாற்பது நாளில் ஒரு நாள் என்னுடைய தரிசனத்தில் என்னுடைய தரிசனத்தில் நான் வந்து ஒரு மலை, அந்த மலை முழுசும் பச்சை பசேல்னு புல்லாவே இருக்குதுங்க. இந்த பார்க்கில் புல்லுங்க எப்படி இருக்கு அந்த மாதிரி பச்சை பசேல்னு அந்த மலை முழுதும் கண்ணு கெட்ட மரம் செடி கொடி எதுவுமே பார்க்க முடியல, எல்லாம் புல்லாவே இருக்குதுங்க, பச்சை பசேல்னு. இயேசு சாமி வந்து ஒரு பத்தடி தூரத்துக்கு அங்கே இருக்கிறாரு, பத்தடி தூரம் தள்ளி நான் அங்கே நிற்கிறேன். அது இயேசு சாமி தான். ஆனால் முகம் பார்க்கல, முகத்தை எனக்கு ஆண்டவர் காட்டலை. வெள்ளை அங்கி போட்டுட்டு இருக்கிறாரு, மேலே ரெட் கலர் அந்த பட்டை மாதிரி ஒரு துணி போடுவாங்க இல்லையா, அதை மேலே போட்டுக்கிறாரு. ஆனால் இது இயேசு சாமி தான் எனக்கு நல்லா தெரியுது. அப்போ இயேசு சாமி தான் அப்படின்னு நான் பார்க்குறேன். உடனே என் கண் முன்னாடி இப்படி கொஞ்சம் தூரத்தில் உயரமான ஒரு இடத்துல மர டேபிள், நல்ல நீளமாக ஒரு டேபிள் போட்டிருக்குது. அதில் வந்து நிறைய ஆயுதங்கள் அது மேலே வச்சிருக்கிறாங்க. இரும்பாலான ஆயுதங்கள், அருவ அரிவாள், கோடாரி, வெட்டுக்கத்தி, கடபாரை, என்னென்ன ஆயுதங்களை, சங்கிலி, அரம், அப்புறம் ராடுங்க, இரும்பு ராடுங்க, கொக்கிங்க, இந்த மாதிரி நிறைய வகை வகையான ஆயுதங்கள் அந்த டேபிள் மேலே வரிசையாக வச்சுட்டு இருக்குதுங்க. அதை நான் பார்க்குறேன் தரிசனத்துலங்க, இதை நான் பார்க்குறேன். பார்த்த பிறகு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து ஆண்டவர் கையில் ஒரு ஆயுதம் இருக்குது, ஒரு ஆயுதம் இருக்குது. அந்த ஆயுதம் கையில் இப்படி பிடிச்சிட்டு இருக்கிறாருங்க. கீழே வந்து சங்கிலி மாதிரி தொங்குது. அவர் பிடிச்சிட்டு இருக்கிறாரு, சங்கிலி மாதிரி அப்படியே தொங்குதுங்க. அது நடுவில் நடுவில் இந்த புஸ்தகத்தில் நான் காட்டினேன் பார்த்தீங்களா, இந்த இதில் நான் காட்டினேன் பார்த்தீங்களா, இந்த பாருங்க. இதே மாதிரி அந்த சங்கிலியில் நடுவில் நடுவில் கொக்கி மாதிரி, அதாவது எலும்பு துண்டுங்க அதில் நடுவில் நடுவில் இருக்குதுங்க. இரும்பு குண்டுங்க வச்சிருக்கிறாங்க. அந்த அடி முனையில் கொக்கி மாதிரி இருக்குது. இத்த ஆண்டவர் எனக்கு காட்டுறாரு. அவர் கையில் இது இருக்குது, இந்த ஆயுதம் இருக்குது. நான் இதை பார்க்குறேன், ஆண்டவர் கையில் இருக்கிறத இதை நான் பார்க்குறேன். ஆண்டவர் சொல்கிறாரு, மா இதில் தான் அவன் என்னை அடித்தான். சிலுவையில் இயேசு சாட்டையில் அடித்தாங்க இல்லையா, அது சொல்கிறாரு, இதில் தாம்மா அவன் என்னை அடித்தான், இந்தா இப்போ நீ போய் அவனை அடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயுதத்தை என் கையில் கொடுத்தாருங்க. அவர் கையில் இருக்கிற ஆயுதத்தை என் கையில் கொடுத்துட்டு இப்போ நீ போய் அவனை அடி அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க.
அதிலிருந்து ஒரு பெரிய தைரியம் ஆண்டவர் அதிலிருந்து அடிக்கடிக்க அடிக்கடிக்க அவரை பற்றி தியானிக்கிறது, படிக்கிறது, வேதத்தை வாசிக்கிறது, பேசுறது. ஏன்னா வீட்டில் யாரும் கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் காலையில் பத்து மணிக்கு போனால் நைட்டு பத்து மணிக்கு தான் வருவார். வீட்டில் தனிமையாக நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். முன்னாடி பின்னாடி சைட்ல எல்லாம் ஆளுங்களை பார்க்க முடியாதுங்க, பேசவும் முடியாது. ஒரு சிறைச்சாலை மாதிரி தான் இருக்கும் இந்த வீடு. நம்ம இறங்கி தெருவுக்கு போனால் தான் ஆளுங்களை பார்க்க முடியும், பேச முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற இந்த சூழலில் நான் யார்கிட்ட பேச முடியும்? டெய்லி வேதத்தை தான் படிக்க முடியும், வேதத்தில் இருக்கிற வசனங்களை தான் தியானம் பண்ண முடியும். அவர்கிட்ட தான் இரவும் பகலும் அவர்கிட்ட தான் பேசிட்டே இருக்க முடியுது. ஸோ அந்த மாதிரி அவரோடு கூட ஒட்டி உறவாடி அவர் கூடவே நடந்துட்டு போகும்போது பல காரியங்களை நம்மளுக்கு வெளிப்படுத்துகிறாருங்க. பல காரியங்களை நம்மளுக்கு வெளிப்படுத்துகிறாரு. எனக்கு மட்டும் இல்லைங்க, யாரெல்லாம் அவரை அண்டி அவரோடு கூட நடக்க பிரயாசப்பட்டு அவர் வழியில் போக விரும்புகிறாங்களோ அத்தனை பேருக்குமே அவரை வெளிப்படுத்துகிறாரு. அவர் அன்பை வெளிப்படுத்துகிறாரு, அவர் இரக்கத்தை வெளிப்படுத்துகிறாரு, அவர் வார்த்தை கொடுக்குறாரு, தரிசனம் கொடுக்குறாரு, பேசுகிறாரு, பாடல்களை கொடுக்குறாரு. அவரோடு கூட நடக்கும் பொழுதுதான். ஸோ அதனால் தயவு செய்து பெண்கள் பேசக்கூடாதுன்னு தயவு செய்து சொல்லக்கூடாது. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லலை. ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை பவுல் எழுதுறாருல்ல. அதனால தயவு செய்து வேதத்தை நல்லா படிங்க. ஆண்டவர் பேசுறது திஷ்டாந்தரமா உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு மனுஷன் பேசுற மாதிரியே உங்க காது நல்லா கேட்குங்க. அது பழக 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 தான் வருங்க. இதெல்லாம் தெரியாது உங்களுக்கு. உலகமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் வந்தாரா பேசினாரா அப்படின்னு அந்த பைபிள் என்னத்துக்கு வார்த்தை மூலமா பேசட்டும், வார்த்தை மூலமா கொடுத்தாங்க பேசட்டும். நம்ம சரீரம் ஆண்டவருடைய ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ளதான் கடவுள் வாழறாரு. அப்ப கடவுள் எங்கிருந்து பேசுவாரு? நம்மளுடைய ஆத்துமாவில இருந்தா பேசுவாரு, நம்மளுடைய இருதயத்திலிருந்து தான் பேசுவாரு. ஏன்னா அவர் தங்கி வாழற ஆலயம் நம்ம சரீரம். அதனால வேதத்திலையும் வசனத்தின் மூலமாக பேசுறாரு, நம்ம இருதயத்தின் மூலமாகவும் பேச பேச பேசுவாரு.
மற்றவங்க பிரசங்கம் செய்யறது மூலமாகவும் ஆண்டவர் பேசுவார். மற்றவங்க பாடல் பாடும்போது அந்த பாடல் மூலமாகவும் ஆண்டவர் நம்மளோட பேசுவார். அதனால கேலி அறியாதவங்க, தெரியாதவங்க, உலகமாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது தெரியாதுங்க. ஏன்னா அவங்க உலகத்தோடு வாழறவங்க, அவங்களுக்கு காது இருக்குது ஆனால் கேட்காது. இறுதியத்தில் அவங்களால உணர முடியாது, உலகமாக தான் பார்ப்பாங்க. அதனால் கடவுள் வந்தாரா பேசினாரா அப்படின்னு கிண்டல் பண்ண வேணாம். இதுக்கெல்லாம் நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒரு நாள் கணக்கு கொடுக்கணும். ஸோ அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கலாமா? சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால நான் நன்றி சொல்கிறேன். யாரெல்லாம் என்னுடைய சேனலை பார்க்குற அத்தனை வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர் லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் டிஸ்லைக் பண்ணவங்களை கூட எல்லாருக்கும் நான் ஜெபிக்கிறேங்க. இஸ்ரேல் தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய வருகை சமீபமாயிடுச்சு. நிறைய உலகத்தில் தீமையான காரியங்கள், யுத்தங்கள், போராட்டங்கள், விபத்துக்கள், தீயினால, பூகம்பத்தினால நிறைய ஆபத்துக்கள் நடந்துட்டு வருதுங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போறாரு அப்படின்ற உணர்வு தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியுதுங்க. நம்ம எல்லாரையும் ஆயத்தப்படுத்துவோம் ஆண்டவருடைய வருகைக்காக. மாரநாதா.